அது விரும்புறவங்க இப்பவே பதித்து கொள்ளலான்னு. அந்தி கிறிஸ்துவனுடைய வருகை வெளிப்படுகிற காலம் சமீபித்து விட்டது. இப்போ அது சொல்லுவாங்க, நீங்கள் அதை பதிச்சுக்கிட்டீங்கன்னா இனிமே வந்து செல்போன் கூட உங்களுக்கு தேவையில்லை. எதுக்கு பேடிஎம் செல்போனை காமிக்கணும்? ஒன்றும் தேவையில்லை. நெத்தியை மட்டும் காமிங்க, கையை மட்டும் காமிங்க. சீக்கிரத்தில் அது அறிவிப்பு வரும். இப்பொழுதே அமெரிக்காவில் சில பகுதிகளில் அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, வேணும்னா நீங்கள் பதித்து கொள்ளலாம். இனிமேல் அதை கட்டாயம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாயமாக்கி அதை வந்து கட்டாயப்படுத்தி எல்லாரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவாங்க. நீங்கள் அதை மாத்திரம் பெற்றுக்கொண்டீங்கன்னா அவ்வளோதான், முடிந்தது. அந்தி கிறிஸ்தவனுடைய ஆளுகையில சிக்கிக் கொள்ளுவீங்க, பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. கடைசி காலத்துக்கான பல காரியம் தீவிரமாய் நடக்கிறது. கவனமா இருங்க, எல்லாத்தையும் நம்பி விடாதிருங்கள், நலமானதை பிடித்துக் கொள்ளுங்க. வசனத்துல சொல்லியிருக்கிறா, வசனம் பாவம்னு சொன்னா பாவம்தான், வசனம் வேண்டான்னு சொன்னா வேண்டாம் தான். அதனால உலக மக்களை போல நம்ம பேசக்கூடாது.
உலக மக்களை போல பேசக்கூடாது. உலக மக்கள் எப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல, இவர் எப்படி பேசுகிறாங்கன்னு, இவர் எந்த உலகத்தில் இருக்காருன்னு தெரியல, இவர் எந்த உலகத்தில் இருக்காங்க, மற்றவங்க எந்த உலகத்தில் இருக்காங்கன்னு தெரியல. உலக மக்களை போல நம்ம பேசக்கூடாது. இந்த மாதிரி ஒரு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கின்னு தெரிகிறாரு மோகன் சி லாசரஸ் அவர்கள். அமெரிக்கா வந்து ஒரு சிப்பை கண்டுபிடிச்சிருக்கு. அதில் இருபது லட்சம் மெமரி பவர் கொண்ட எல்லாத்தையும் உள்ளே வச்சிருக்குது. அதில் நம்ம A T M card, bank passbook, driving licence, நம்மளுடைய எல்லா டீட்டெயிலும், ரேஷன் கார்டு, எல்லா டீட்டெயிலும் அதில் பதிச்சுட்டு வாங்க. நம்ம செல்ஃபோன் கூட பயன்படுத்த தேவையில்லை. அதை நெத்தியையும் ஒன்று கையிலையும் பதிச்சுக்கிட்டா அதை அந்த காட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். அது வந்து பதிச்சு நம்ம வந்து அதை ஏற்றுக்கினீங்கன்னா நீங்கள் பரலோகம் போக மாட்டீங்க. இங்கே நம்ம காணாத பரலோகத்தை காட்டி மக்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார் மோகன் சி லாசரஸ் அவர்கள். பைபிளை வச்சு மக்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார் மோகன் சி லாசரஸ் அவர்கள். மோகன் சி லாசரஸ் மட்டுமல்ல, இந்த மாதிரி கருத்துடைய அனைத்து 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 ஆன்மீகவாதிகளும் மக்களை குழப்பி கொண்டோம் திசை திருப்பி கொண்டு தான் இருக்காங்க. திசை திரும்பிய மிக்ஜாம் புயல் போல அந்தந்த இடத்துல போயிட்டு அது அந்தந்த இடத்த அழிச்சிட்டு, நான் தண்ணீரால் அழிச்சிட்டு, காற்றால் அழிச்சிட்டு, மரத்தை அழிச்சிட்டு, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து நாசம் செய்கிற மாதிரி இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் வேதத்தினுடைய விவரத்தை விளக்கத்தை திசை திருப்பி மக்களை நாச வழியில, கேடான வழியில, கேட்டின் மக்கள் கேட்டின் வழியில தான் நடத்துறார். ஒரு கெட்டு போகிறதுக்கு தான் இவர் ஐடியா சொல்றார். காணாத பரலோகத்தை சொல்லி மக்களை பயமுறுத்துறார். அது வந்து இந்த சிப்பு வந்து அந்தி கிறிஸ்து, அந்தி கிறிஸ்து கிறிஸ்துக்கு அர்த்தம் தெரியாது இவருக்கு, அந்தி கிறிஸ்துக்கு அர்த்தம் தெரியாது. இப்போ ஒரு வைரஸ் இருக்குது, லேப்டாப்பில் வைரஸ் தாக்கிடுச்சுன்றாங்க. அந்த வைரஸை சரி செய்யறதுக்கு என்ன செய்கிறோம்? ஆன்டி வைரஸை போட்டு வைக்கிறோம். இந்த மாதிரி நம்முடைய இயற்கை வழிமுறைகள், நடைமுறைகள் தான் இந்த பைபிளில் இருக்குது. ஆன்டி கிரைஸ்ட்ன்றது ஒரு தவறான ஒன்று ஒன்று கிடையாது. இப்போ ஆன்டி வைரஸ்ன்றது ஒரு தவறானதா தவறானதா கெட்டுப்போன செயல்படாத ஒரு லேப்டாப்பை ஆன்டி வைரஸ் மூலம் தடுத்து பாதுகாக்க முடியும். எதுக்குமே அர்த்தம் தெரியாது இந்த மோகன் சி லாசரஸ் இன்னைக்கு மக்களை குழப்பிக்கொண்டு திசை திருப்பி அவருடைய காணிக்கை காசுகளையும் வாங்கி ஹாஸ்பிட்டல்களையும் மருத்துவமனைகளையும் பள்ளிக்கூடங்களையும் அவருக்கு சொந்த பங்களாக்களையும் கட்டிக்கொண்டு சுகமுகமாக வாழ்கிறார். பைபிள் ஒரு அர்த்தமும் தெரியாத மோகன் சி லாசரஸ் மக்களை தவறான வழியில் நடத்துகிறார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.